ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மொபைலுக்கு கிடைக்கக்கூடிய சிக்னல் அடிக்கடி கட் ஆகிடுதுங்களா? அப்படியே சிக்னல் கிடைச்சாலும் ஒரு பாயிண்ட் இல்லை ரெண்டு பாயிண்ட் சுத்தமாக கிடைக்கவே மாட்டேங்குதுங்களா? உங்கள் மொபைல் நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போகிற பார்த்தீங்கன்னாக்கா நல்ல டவர் கிடைக்கும். அதே நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து யூஸ் பண்ணலாம்னு நினச்சிங்கனாக்கா அங்கே பார்த்தா உங்களுக்கு சுத்தமாக டவரே கிடைக்காது, சிக்னலும் வராது. கால் பேசினாலும் உங்களால் கால் பேசுறதுக்கு முடியாது. நெட் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தா நெட் யூஸ் பண்ண முடியாது. நான் சொல்கிற ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிக்னல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவர் கிடைக்கும். உங்களால் பார்த்து இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்க முடியும், காலும் பேசிக்க முடியும், எந்த ஒரு தடையும் இல்லாமல். உங்கள் மொபைலுக்கு ஃபுல் சிக்னல் கிடைக்கணும்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இப்போவே நம்ம சேனலுக்கு லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கன் அதை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த டவர் பிரச்சனை இருக்கா, இல்லை சிக்னல் கிடைக்கலையா, வீட்டில் இருந்து சுத்தமாக வேலை செய்யலன்னு இருந்தால் அப்படி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலுக்கு கிடைக்க வேண்டிய டவர் சுத்தமாக கிடைக்காம ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் கிடைச்சிருக்க நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பாரு கீழே ஸ்வைப் பண்ணுங்கள். ஸ்வைப் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஏரோப்ளேன் மோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஏரோப்ளேன் மோடை நீங்கள் எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணிட்டு ஒரு ஒன் மினிட் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், திரும்பவும் அந்த ஏரோப்ளேன் மோடை ஆஃப் பண்ணுங்கள். அது இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிக்னல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவர் கட் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சடனாக ஒரு ஃபோர்ஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்னல் ரேஷியோ அதிகமாகும். இதை பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு டவர் கிடைக்கும். நாம் ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய இந்த பேட்டரி சேவர் மோடு சில பேர் எல்லாருமே எனேபிள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கனாக்கா இன்டர்நெட் யூஸ் பண்ணுவீங்க, இல்லாட்டி கால் பேசுவீங்க. இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய சிக்னல் பார்த்தீங்கன்னா பேட்டரி சேவர் ஆனில் இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப லோவாக கிடைக்கும். சில சமயத்தில் பார்த்து கால் கூட சரியாக வந்து பேச முடியாது. அதுலேயே எனக்கு கொடுத்துருப்பாங்க பார்த்தா பேட்டரி சேவர் எனேபிள் பண்ணும்போது என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்கள் ஃபாலோ பண்ணணுன்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் பார்த்தீங்கன்னாக்கா சிக்னல் ரேஷியோ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஆகி விட்டுரும். இந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் பேட்டரி சேவரை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வரக்கூடிய சிக்னல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிடைக்கும். மூணாவதாக பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் எந்த சிம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த சிம்மை பார்த்து ஃபஸ்ட் சிம்மில் போட்டுக்கோங்க. அப்படி ஃபஸ்ட் சிம்மில் போடும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய சிக்னல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் ரெண்டாவதில் போட்டினா ஓரளவுக்கு கம்மியாக தான் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட் சிம்மில் போட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நெட்டும் சரி உங்களுக்கு கால்ஸும் சரி நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. நாலாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் மொபைலு வாரத்துக்கு ஒரு முறையாவது ரீஸ்டார்ட் அல்லது ரீபூட் இப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மாதிரி பட்டன் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த ரீபூட் இல்லை ரீஸ்டார்ட் அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை உங்கள் மொபைலை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கோங்க. அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் மொபைல் நெட்ஒர்க்கில் போய்ட்டு நீங்கள் சிம் கார்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னாக்கா மொபைல் நெட்ஒர்க் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் செலெக்ஷன் நெட்ஒர்க் இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு உங்கள் நெட்ஒர்க்கு உங்கள் ஏரியாவுக்கு என்ன டவர் கிடைக்குதோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ண மேனுவல் சர்ச் பண்ணுங்கள். அதில் மேனுவல் சர்ச் பண்ணும்போது பார்த்தா உங்களுக்கு உங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய சிக்னல் வந்து என்னென்ன இருக்குன்ட்டு உங்களுக்கு காட்டுவாங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அப்போ யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய சிக்னல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டவரில் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கப்புறம் பார்த்தா நீங்கள் வெளியில் போனாலும் பார்த்தா ஃபுல் டவர் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆறாவதாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைல் நெட்வொர்க் இருக்கக்கூடிய செட்டிங்ஸில் போய்ட்டு அட்வான்ஸ் செட்டிங்ஸ் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டா ரோமிங் ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்டேட்லேருந்து ஒரு ஸ்டேட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ஸ்பீட் கம்மியாகும். அந்த சமயத்தில் நீங்கள் டேட்டா ரோமிங் ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஆல்வேஸ் கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய சிக்னல் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிடைக்கும். அந்த டவர் வந்து உங்களுக்கு நல்லா கிடை கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம லாஸ்ட்டாக பார்க்குற டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் மொபைல் செட்டிங்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா அபவுட் ஃபோன் இருக்கும். அதில் போய்ட்டு உங்கள் மொபைலில் சாஃப்ட்வேர் அப்டேட் ஏதாவது இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சாஃப்ட்வேர் அப்டேட் இருந்தாக்க கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணிக்கோங்க. சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறது மூலியம் பார்த்தா உங்கள் ஃபோனோட மொபைல் பர்ஃபார்மன்ஸும் சரி, உங்கள் சிக்னல் ரே ரேஞ்சும் சரி நல்லாவே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் ஃபோன் பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே யூஸ் பண்ணிக்க முடியும். சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறது மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே ரீசால்வ் ஆகும். அதனால் பார்த்து உங்கள் ஃபோனோட பர்ஃபார்மன்ஸும் இன்னும் பார்த்து நல்லா ஸ்பீடாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு சிக்னல் நல்லாவே கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இது வரைக்கும் நீங்கள் சேனலுக்கு லைக் பண்ணாமல் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சிக்னல் ரே ரேஞ்சு கட் ஆகுது, இல்லை சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு உங்கள் மொபைல்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது வீடியோ வேணுன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.